இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு திருமணத்துக்கு பின் யோகம் யாருக்கு, பிரச்சனைகள் யாருக்கு. அதாவது திருமணம் ஆன உடனே சில பேர் பார்த்தீங்கன்னா சாதாரண நிலையில் இருப்பாங்க. குறிப்பாக ஆண்களை விட பெண்களுக்கு இது ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா பெண்கள் தாய் தகப்பனோடையே வாழ்ந்துட்டு அப்புறம் புதுசாக ஒரு வீட்டுக்கு போகும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட சூழல் அவங்களுக்கு பிறந்த வீட்டை விட புகுந்த வீடு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதா அல்லது அதை விட இது பிரச்சனையாக இருக்கிறதா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான அமைப்பாக நம்ம ஜோதிடத்தில் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஆண்களுக்கு அதே மாதிரி தான். திருமணத்துக்கு பிறகு அவர் நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு திருமணத்துக்கு முன்னாடி ரொம்ப பிரச்சனையாக இருந்து திருமணம் வந்த உடனே, திருமணம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நிச்சயதார்த்தம் ஆன உடனே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும், அல்லது ப்ரொமோஷன் கிடைச்சிரும், பதவி உயர்வுகள் கிடைச்சிரும். அப்போ திருமணத்துக்கு பிறகு லைஃப், திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் திருமணத்துக்கு பிறகு நல்ல ஒரு நல்ல நிலை அடைஞ்சிருவாங்க. இந்த மாதிரி திருமணத்துக்கு பிறகு ஒருத்தருக்கு எப்படி யோகம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய உயர்கணித கேபி சார ஜோதிட பயிற்சி, அதாவது ஒவ்வொரு மாதமும் கடைசி வாரத்தில் சென்னையில் கடைசி வாரத்தில் வரக்கூடிய வெள்ளி சனி ஞாயிறில் வகுப்பு நடைபெறுகிறது. இது சம்பந்தமாக எனக்கு கால் பண்ணுங்க, நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ இந்த ஜாதகத்தில் திருமணத்துக்கு பின் யோகம் யாருக்குன்னு பார்க்கும்போது ஏழாவது வீடு தான் திருமணம். அப்போ இந்த ஏழாவது பாவம் அந்த ஜாதகத்தில் 2, 4, 10 இந்த பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது திருமணத்துக்கு பிறகு அவங்களுடைய பொருளாதார நிலை நல்லா உயர ஆரம்பிக்கும். அதாவது திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர் சாதாரண நிலையாக இருந்து திருமணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு தனியாக ஒரு நல்ல ஒரு வாகனங்கள், ஒரு வசதி, பொருளாதார நிலை, தொழிலில் ஏற்றங்கள், இதெல்லாம் திருமணம் ஆகிட்டு ஒரு 5 வருஷத்துக்குள்ளே அவர் நல்லா டெவலப் ஆகிடுவார். அது தசாபுத்தியும் ஒரு காரணமாக இருக்கணும். அந்த நேரத்தில் நடக்கிற தசாபுத்தியும் ஒரு காரணமாக இருந்தாலும் கூட இந்த ஏழாம் பாவ கொடுப்பனை நிலத்தில் திருமணத்துக்கு பிறகு நல்ல முன்னேற்றங்கள், அவருடைய பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு பொறுப்புள்ள மனிதராக அவர் மாறிவிடுவார். இதே ஏழாவது பாவம் 1, 3, 7, 11 இந்த வீடுகளை தொடர்பு கொண்டால் ஏழாவது பாவத்தோட உபநட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த ஏழாவது பாவத்தோட உபநட்சத்திரம் அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக 1, 3, 7, 11வது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பிறகு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம், உறவினர்கள் நிறைய பேர் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டு போகிறது, ஒரு சந்தோஷமான சூழல். என்னை பொறுத்த வரைக்கும் இது பெஸ்ட்டாக இது பெஸ்ட்டானா இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லிடுவேன். அதனால இங்கே யோகம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, அகம் சார்ந்த யோகம், புறம் சார்ந்த யோகம் சொல்கிறோம்.